அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நபித்தோழரை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது தன்னுடைய தோட்டத்தையே முஸ்லீம்களுக்காக வக்ஃபு செஞ்சு கொடுத்த நபித்தோழர் தான் அவர். இந்த ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அந்த நபித்தோழர்கிட்ட அழகான மிகப்பெரிய பைரஹான்ற ஒரு பெரிய தோட்டம் இருந்துச்சுங்க. அந்த தோட்டத்துடைய சிறப்பு என்ன தெரியுமா? அந்த வழியாக போகிற சகாபாக்கள் அனைவரும் அங்கே அமர்ந்து தான் போவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட அந்த தோட்டத்து வழியாக போகும்போது அங்கே அவங்க ஓய்வு எடுத்துகிட்டு தான் போவாங்களாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு தோட்டம் தான் அது. கரெக்டாக மதினாவில் முனவராவுக்கிட்ட இருக்குதுங்க. அந்த முனவராவில் தான் அந்த தோட்டமே அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தோட்டத்தை தான் ஹஸ்ரத் அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வச்சுருந்தாங்க. ஒரு நாள் இந்த நபித்தோழர் அந்த தோட்டத்தில் ஓய்வு எடுத்து கொண்டிருக்காங்க. திடீரென இவங்களுடைய சிந்தனைக்கு ஒரு குர்ஆனுடைய வசனம் நினைவுக்கு வருதுங்க. அது என்ன வசனம்னா, நீங்கள் விரும்புகின்றவற்றிலிருந்து அல்லாவுக்காக செலவு செய்யும் வரை நிச்சயமாக நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ளவே மாட்டீர்கள். இந்த குர்ஆன் வசனம் என்ன சொல்லுதுன்னா, நாம் என்ன விரும்புகிறோமோ அதைத்தான் மற்றவங்களுக்கும் நம்ம தர்மமாக செய்யணும், அப்போ தான் அதோடைய நன்மை நமக்கு கிடைக்கும்னு அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலம் தன்னுடைய அடியார்களுக்கு நம்மளுக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. இந்த வசனம் உடனே இவங்க நபித்தோழருக்கு நினைவு வந்ததுக்கப்புறம் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்க போகிறாங்க. யா ரசூலுல்லாஹ், இந்த போல் வசனம் எனக்கு ஒரு நினைவு வந்துச்சு, அதனால என்னுடைய தோட்டத்தையே, அந்த பைரகான்ற தோட்டத்தையே நான் முஸ்லீம்களுக்காக நான் ஒப்படைக்கிறேன், அவங்களுக்காகவே நான் கொடுக்குறேன், இந்த இஸ்லாத்துக்காக அல்லாவுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்னு ஒப்படைக்கிறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபி தோழர்கிட்ட சொல்கிறாங்களாம், அபு தல்ஹாவே, இந்த தோட்டத்தில் மிக உயர்தரமான பொருட்கள்லாம் இருக்குது, அதனால இந்த தோட்டத்தை உங்களுடைய உறவினர்களுக்கே நீங்கள் பகிர்ந்தளிச்சு கொடுங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நபி தோழர்களுக்கு கட்டளையிடுறாங்க. உடனே அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் தன்னுடைய தோட்டத்தை முறையாக பங்கிட்டு தன்னுடைய உறவினர்களுக்கே கொடுத்தாங்க. சஹாபாக்களுக்கு இந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய இரையச்சம் இருந்திருக்கு. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தான் விரும்பும் பொருட்களிலிருந்தே மற்றவங்களுக்கு தர்மம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சஹாபாக்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நம்மளை செய்யும்படியும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் அவனுக்காகவே அவனுடைய பாதையில் செய்பவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.